அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் ஆத்திச்சூடி கதை நிலையிற் பிரியேல். உன்னுடைய நல்ல நிலையிலிருந்து என்றும் தாழ்ந்து விடாதே. இதன் பொருளை உணர்த்தும் ஒரு நெகிழ்ச்சியான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். கனலூர் என்னும் கிராமத்தில் வேதநாதன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் எப்போதும் அமைதியாக பேசுவான், உதவி செய்ய தயங்க மாட்டான், யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்வான். ஒருநாள் அவனது வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வந்தது. பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைத்ததால் அவன் நகரத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. நகர வாழ்க்கை முற்றிலும் வேறுபட்டது. சிலர் கடுமையாக பேசினர், சிலர் சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை போட்டனர், சிலர் சுயநலத்துடன் நடந்தனர். வேதநாதனின் நண்பர்கள் அவனை கேட்டார்கள், இந்த மாதிரி சூழலில் நீ இப்படி அமைதியாக இருந்தால் யாரும் உன்னை மதிக்க மாட்டாங்க. ஆனால் வேதநாதன் சிரித்துக்கொண்டே நினைத்தான், நான் யார்? நான் மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? நான் கொண்டிருக்கும் நன்மை என் உண்மையான நிலை, அதை நான் தாழ்த்தப் போவதே இல்லை. ஒரு நாள் அலுவலகத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அனைவரும் ஒருவர் மீது ஒருவர் கத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் வேதநாதன் மட்டும் அமைதியாக, பிரச்சனைக்கு தீர்வு முதலில் தேடலாம் என்று கூறி எல்லோரையும் சமாதானப்படுத்தினான். அவனின் அமைதி அனைவரையும் சமாதானப்படுத்தியது. பிரச்சனையும் எளிதில் தீர்ந்துவிட்டது. அவனை பார்த்து அனைவரும் வியந்தனர். சில நாட்களுக்குப் பிறகு அதே நண்பர்கள் வந்து சொன்னார்கள், நீ எப்படி இருந்தாயோ அப்படியே இருந்தது சரி. சூழ்நிலைக்காக உன்னுடைய நற்பண்பை மாற்றாதது உண்மையாகவே பெரிய சிறப்பு. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: சூழ்நிலை மாறினால் கூட நற்பண்பை மாற்றக்கூடாது. வெளியில் காட்டிக்கொள்ளும் நல்லது அல்ல, உள்ளார்ந்த நல்லதுதான் உண்மையான நிலை. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.